உலகிற்கான அதிக வளர்ச்சி, குறைந்த பணவீக்க மாதிரிக்கு இந்தியா உதாரணமாக திகழ்கிறது என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நடப்பு நிதியாண்டில் இரண்டாவது காலாண்டில் 8% GDP வளர்ச்சி நாட்டின் எழுச்சிமிக்க முன்னேற்றத்தை பிரதிபலிப்பதாக தெரிவித்தார். இது வெறும் எண்ணிக்கை அல்ல என்று கூறிய பிரதமர், வலுவான பெரிய பொருளாதார அடையாளம் என்று குறிப்பிட்டார். உலக பொருளாதாரத்தின் உந்து சக்தியாக இந்தியா உள்ளது என்று பிரதமர் தெரிவித்தார். உலகில் நிலையற்ற குழப்பமான சூழல், சவால்கள் நிறைந்த இத்தருணத்தில் இந்தியா தனது சொந்த காலில் உறுதியுடன் நிற்பதாக பிரதமர் கூறினார். உலகம் முழுவதும் பொருளாதார மந்தநிலை நிலவிய போது இந்தியா வளர்ச்சி பாதையில் முன்னேறி வருவதாக அவர் குறிப்பிட்டார். உலகில் ஸ்திரமற்ற சூழல் நிலவும் போது இந்தியா நம்பிக்கையின் வலுவான தூணாக உறுதியுடன் நிற்கிறது என்று பிரதமர் தெரிவித்தார். காலனித்துவ அடிமை மனப்பான்மை எனும் பெரிய தடைக்கற்களை அகற்றினால் மட்டுமே வளர்ச்சியடைந்த இந்தியா எனும் இலக்கை அடைய முடியும் என narendramodi கூறினார். தன்னம்பிக்கை இல்லாத எந்த நாடும் முன்னேற முடியாது என்று குறிப்பிட்ட அவர், கப்பல் கட்டுதல், பாதுகாப்பு உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியா தற்சார்பை நோக்கி முன்னேறுவதாக தெரிவித்தார். கோவாவில் இரவு கேளிக்கை விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 25ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். அர்போரா பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் இந்த தீ பற்றியதாகவும் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததே இதற்கு காரணம் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் விடுதியின் ஊழியர்கள் என்றும் 4 பேர் சுற்றுலா பயணிகள் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீ விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்து சென்ற முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் போதிய தீ தடுப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்தாமல் விடுதி செயல்பட்டதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இறந்தவர்கள் கடும் புகையால் மூச்சு திணறி உயிரிழந்ததாக கூறிய அவர், முறையான சோதனை இல்லாமல் விடுதிகளை நடத்த அனுமதி வழங்கிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதனிடையே இந்த தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள குடியரசுத் தலைவர், காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய பிரார்த்தித்துள்ளார். விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகளுக்கு ஏற்பட்டுள்ள கடுமையான மன உளைச்சல் மற்றும் பாதிப்பு குறித்து 24 மணி நேரத்திற்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று இண்டிகோ நிறுவனத்திற்கு மத்திய சிவில் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. விமான பணிக்கான நேர வரம்பு விதிமுறைகளை சரியாக பின்பற்றி தேவையான ஏற்பாடுகளை செய்ய விமான நிறுவனம் தவறியதால் இந்த குழப்பம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. விமானங்களை இயக்குவதில் பெருமளவு தோல்வி, திட்டமிடுதல், மனிதவள மேலாண்மை ஆகியவற்றில் கணிசமான குறைபாடுகள் ஆகியவற்றுக்கு பதிலளிக்க வேண்டுமென இண்டிகோ நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி பீட்டர் எல்பர்ஸ், பொறுப்புடைமை மேலாளர் இசித்ரோ பொர்க்யூரஸ் ஆகியோருக்கு இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு தீர்வு காணும் வகையில் அடுத்த 2 நாட்களுக்கு 89 சிறப்பு ரயில்களை இயக்க ரயில்வே முடிவெடுத்துள்ளது. அதன்படி மத்திய ரயில்வே 14 சிறப்பு ரயில்களை புனே பெங்களூரு, புனே தில்லி, மும்பை தில்லி ஆகிய மார்க்கங்களில் இயக்குகிறது. பிவானி மும்பை, மும்பை ஷாகுர் பஸ்தி ஆகிய மார்க்கங்களில் மேற்கு ரயில்வே 7 சிறப்பு ரயில்களை இயக்குகிறது. தெற்கு மத்திய ரயில்வே சர்லப்பள்ளி, ஷாலிமர், செகந்திராபாத் சென்னை எழும்பூர், ஹைதராபாத் மும்பை ஆகிய மார்க்கங்களில் 3 ரயில்களை இயக்க உள்ளது. மதுரை மேலமடை சந்திப்பில் 150 கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்ட வீரமங்கை வேலுநாச்சியார் மேம்பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். மதுரை தொண்டி சாலை அண்ணா பேருந்து நிலைய சந்திப்பில் தொடங்கி மேலமடை வழியாக செல்லும் இந்த பாலம் சிவகங்கை மாவட்டம் பூவந்தியில் முடிவடைகிறது. 1100 மீட்டர் தொலைவிற்கு 28 தூண்களுடன் பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலம் திறக்கப்பட்டுள்ளதால் மதுரை நகரிலிருந்து சிவகங்கை, திருச்சி, சென்னை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, நெல்லை ஆகிய பகுதிகளுக்கு எளிதாக சென்று வர முடியும். இதனைத் தொடர்ந்து மதுரையில் தமிழ்நாடு வளர்கிறது என்ற தலைப்பில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 36,660 கோடி ரூபாய் மதிப்பிலான 91 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்று கூறினார். உலகக்கோப்பை கேரம் சாம்பியன் பட்டத்தை தமிழ்நாட்டைச் சேர்ந்த கீர்த்தனா வென்றுள்ளார். 7வது உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் மாலத்தீவில் நடைபெற்றது. இதில் சென்னை காசிமேட்டைச் சேர்ந்த கீர்த்தனா சாம்பியன் பட்டம் வென்று அசத்தினார். மேலும் இந்த தொடரில் மகளிர் ஒற்றையர், இரட்டையர், குழு என 3 பிரிவுகளிலும் கீர்த்தனா தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் தமிழ்நாட்டின் காசிமா மித்ரா இணை வெள்ளிப் பதக்கமும், ஒற்றையர் பிரிவில் காசிமா வெண்கலப் பதக்கமும் வென்றார்.